ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி this video sponsor by S S B O digital marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஒரு parttimejob. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா ஒரு சோசியல் மீடியா அக்கௌண்ட் இருந்தாலே போதும், நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கை share பண்ணியிருக்கிறேன், அதில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான சுவையான பருப்பு சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு அரிசியை நான் அலசி வச்சுருக்கிறேன். துவரம் பருப்பை நான் களைஞ்சி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எதுனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா நான் சேர்க்கலை, நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு, நீங்கள் வந்து நெய் அதிகமாக சேர்ப்பீங்க அப்படின்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ கடுகு, சீரகம் சேர்த்து பொரிச்சிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சு வரட்டும். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா இருந்தால் பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் நம்ம கரு பருப்பையும் அரிசியும் ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான தண்ணி நான் எடுத்துருக்கிறேன். இப்போ ஒரு கப்பு அரிசி அப்படின்னா மூணு பங்கு தண்ணி எடுத்திருக்கேன். பருப்புக்கும் அதே தான், அரிசிக்கு எவ்வளவோ அதே தான் பருப்புக்கும் தண்ணி அளவு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து தக்காளி மசிஞ்ச உடனேயும் மஞ்சள் தூளும் ஆச்சி சாம்பார் பொடியும் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் ஆச்சி சாம்பார் பொடி சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம அளந்து வச்சுருக்கிற தண்ணியை சேர்த்துக்கலாம். உப்பு உரப்பெல்லாம் போதுமான்றதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு பத்தலை, நான் வந்து கொதி கொதிக்க விட்டுட்டு உப்பு பத்துதான்னு பார்த்தேன், ஆனால் பத்தாமல் இருந்துச்சு. கூட ரெண்டு ஸ்பூன் ஆச்சி சாம்பார் பொடியை நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம பருப்பையும் அரிசியும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா களைஞ்சி விட்டுட்டு கொதித்து வந்ததும் நம்ம குக்கரை மூடி வச்சிடலாம்.
கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சுட்டு விசில் வைக்காமல் இப்போ பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு ஒரு டேஸ்ட் பார்த்துக்கோங்க, உப்பையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ தலை தலைன்னு கொதிச்சு வந்ததும் நம்ம விசில் வச்சிடலாம். மூடிட்டு விசில் போட்டுக்கோங்க. ஒரு மூணு விசில் வரட்டும். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா கொல கொலப்பாக இருக்குது. இன்னும் உங்களுக்கு இன்னும் கொல கொலப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் தண்ணி வந்து இன்னும் ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஹாட் பாக்ஸில் மாற்றி வச்சிடலாம். ஒரு சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதுக்கு வந்து கத்திரிக்காய் மண்டி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான பருப்பு சாதம் ரெடி ஆயிடுச்சு. லவ் பண்ணி சமைங்க, லைக் பண்ணி சாப்பிடுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.